Hello guys, நான் தான் உங்க முரளி தமிழ் கேமிங். இன்னைக்கு நடக்க போகிறது சூப்பர் எயிட்டின் கடைசி மோதல், இந்தியா vs Australia. India ஏற்கனவே இரு வெற்றிகளோடு செமிஸ்க்கு நெருங்கி இருக்கு. ஆனால் இன்று தான் அது கடைசி ஃபைனல் டச். இது ஒரு சாதாரண போட்டி அல்ல, இது ஒரு fire clash, high voltage battle. வாங்க மேட்சுக்கு போகலாம். ஓகே, இன்னைக்கு இந்தியா vs Australia match. நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாண்டிங்ஸை பார்த்துடலாம். நம்மளோடத நம்ம தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்கோம். தோற்றாலும் சொல்கிறதுக்கு தோக்க மாட்டோம், தோற்றாலும் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, நம்ம ஜெயிக்க தான் போகிறோம். ஓகே, ஆஸ்திரேலியா அவங்களோட ரெண்டு மேட்ச்சில் ரெண்டுமே தோல்வியில் இருக்காங்க. நம்ம வந்து ரெண்டு மேட்ச்சில் ரெண்டு வின்னில் இருக்கோம். இதை பொறுத்தவரையும் சூப்பர் எயிட்டை பொறுத்தவரையும் மொத்தமாக பார்த்தா அவங்க எவ்வளோ ஜெயிச்சிருப்பாங்கன்னு தெரில. ஓகே, மேனுவல் கேட்சிங், மேனுவல் ஃபீல்டிங்கோட medium difficult way twenty overs match. First we deselect the commentary and let's go to the night. The silent clash, the fire clash, yeah, not a silent clash. Okay, revenge for twenty-three, two thousand twenty-three final revenge. This is நம்ம ரீலைவ் ஆன்டிகுவால இருந்து சென்ட் லெக்ஸ்கா லெஸ்கியா தெரில, பேர் தெரில, தப்பாக சொன்னேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஓகே, அடிஷ்னல் ஆக்சஸ் இதாகட்டும். ஓகே, எல்லா ஆக்சஸும் downloaded. Let's go. India versus Australia Reliving Series twenty twenty T twenty World Cup two thousand twenty-four. Let's go. இது செமையான போட்டி. நம்ம செமி ஃபைனலை நெருங்கிட்டோம். இந்த மேட்ச் ஜெயிச்சா சீல் பண்ணிடலாம் செமிஃபைனல் ஒன்று. தோத்தனா செமிஃபைனல் டூக்கு தான் போவோம். Let's go. Okay, எங்கள் டாஸ்க் நடைபெறுது. Let's call.
Heads I thinking. எப்போவுமே ஹெட்ஸ்னா ஜெயிக்கிறோம், இந்த வாட்டி தோற்றுருக்கோம். ஐயோ, ஏன்டா பவுலிங் ஃபஸ்ட்டு பண்ணுறீங்க? ஐயோ, நீங்கள் இந்த பவுலிங் ஃபஸ்ட்டு பண்ணாலே வெறுப்பாக இருக்குதுயா. சி. ஓகே, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண போகிறோம் நம்ம. சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு ஓவருக்கு நம்ம ஃபுல்லாக காட்டுவோம். ஒரு ரெண்டு ஓவருக்கு நம்ம ஃபுல்லாக காட்டுவோம். அதற்கு பிறகு okay, Rohit Sharma on strike. First ball should be release. ஓடு ஓடு. ஃபர்ஸ்ட் பால் அங்க ஃபோருக்கு தள்ளப்பட்டுகிறது, சி தள்ளப்படுகிறது. சாரி கைஸ், மெசேஜ் வந்தால் மன்னிச்சுக்கோங்க. மேலே திருப்பியும் அதே ஷாட் அடிக்கலாம். திருப்பியும் அதே இடத்தில், ஆனால் பந்தை பிடித்து விட்டார். யாருன்னு தெரில. ஓகே, ஒரு ரன்னின் காரணமாக விராட் கோலி இப்போதைக்கு ஸ்ட்ரைக் கீப்பரார். ஐயோ, என்னடா காலாண்ட போட்டுக்கிறான் பயமாக்குது. அட்ரா வாடி, நல்ல வேளை காலில் பட்டுச்சு. Forty five who forty five Travis ஹெட்டா? I think Travis head தான் நினைக்கிறேன். கன்ஃபார்ம் பண்ணுங்க அது யாருன்னு. ஏன்னா இதில் பார்க்க முடியாது இப்போதைக்கு. ஏன்னா நம்ம ஃபீல்டிங் பண்ணும்போது தான் நம்மளோட பார்க்க முடியும். ஓகேங்க, கையிலே போய் விழுந்திருக்குது. ஐயப்பா, இப்போதைக்கு சிங்கிள் சிங்கிளாக போயிட்டுருக்குது. ஓகேவா, இந்த அடிக்கலாம் தான் பாக்குறேன். போகும்டா, டைம் கரெக்டாக போட்டுச்சுன்னா போகும்டா. Okay, oh good timing but poor டைரக்ஷனா. இந்த சைடு அடிச்சிருக்கலாமோ? இந்த சைடு அடித்ததுக்கு பதிலாக இந்த சைடு அடித்ததுக்கு பதிலாக இப்படி அடிச்சேன்ல, அது இந்த சைடு அடிச்சிருக்கலான்ற. இப்போ அந்த சைடு தான் அடிக்க போகிறோம். அடித்தோம், அந்த பந்து பவுண்ட்ரி சென்றது. இது யாருக்கு? விராட் கோலிக்குங்க இந்த பவுண்ட்ரி. அந்த ஃபோரோட இந்த ஓவர் முடியுது. லெவன் ஃபார் நோ லாஸ் ஒரு ஓவர் முடிவில்.
கடவுளே. காய்ஸ், நான் ஃபஸ்ட்டு வெனஸ்டேவும் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இப்போ போட முடியலன்னு மன்னிச்சுக்கோங்க. கண்டினியூஸாக போட்டுட்டு இருந்தேன், இப்போ போட முடியவில்லையோ, நவர முடியவில்லை. ஓ, நவுந்துருக்கணும், அதுக்குள்ளே ரெடியாக கொடுத்துட்டேன். ஓகே, இந்த ரெடி கொடுக்குறது நம்மளுக்கும் ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஏன்னா உங்ககிட்ட பேச முடியும் நடுவில். இதுதான் கொஞ்சம் எப்படி அடிக்கலாம் தெரியுமா? இப்படி வச்சு இது யாருக்குள்ள வச்சு இப்படி அடிக்கலாம். இப்போ அடி போடுங்க போடுங்க, பர்ஃபெக்ட். ரெண்டு ரெண்டும் பச்சை கலரில். எனக்கு பச்சை கலர் ரொம்ப பிடிக்கும். பச்சை கலர் பச்சை கலர் பச்சை பச்சை. எனக்கு பச்சை ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த டீமில் இருக்க பச்சையை பிடிக்காது. பச்சை பிடிக்கும், எல்லோ பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும், ஒன்றை தவிர. எல்லோ வந்து ஐபிஎல்ல தான் பிடிக்கும், not international. அப்புறம் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறியான்னு கேட்டுருவாங்க. சில பேர் கேட்பாங்க, எப்படி இருந்தாலும் நினைப்பாங்க, என்ன இவன் எல்லோ கலர் பிடிக்குதுன்றா, அப்போ இவன் ஆஸ்திரேலியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறான்னு கேட்பாங்க. போட்டு போட்டு ஃபோரா இப்போ தடுத்துருவான்டா இவன். யாரா நீ வந்தான்னா தடுத்துருக்கிறான் அப்போலேருந்து. டிராவிஸ் இடான்னு தெரில எனக்கு, ஆனால் கன்ஃபார்மாக தெரில யாருன்னு. வந்தால் வந்து வந்தால் அப்பப்போ தடுத்துட்டுருக்குறான். ஓகேங்க. ஆ, மூணு ரன். இந்த சைடு அடிக்கவே இல்லை, அடிக்கலாம். ஓகேங்க, அந்த சைடு அடிக்கலன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டோம் ஒரு பவுண்ட்ரி. இந்த ஓவரில் இதோட தான் க்ளோஸ். இதுக்கப்புறம் பவுண்ட்ரியே பவுண்ட்ரி ஃபோர் சிக்ஸஸில் மட்டும்தான் சந்திப்போம். இந்த டோர்னமெண்ட்டில் சிக்ஸஸ் என்பது மிகவும் கடினமாகி உள்ளது. சிக்ஸஸே வரதில்லை. போன மேட்ச்சில் ஏதோ ஒரு சிக்ஸ் தான் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன், தெரில. ஓகேங்க, இந்த ஓவர் முடிவோடு எவ்வளோ ரன்னு தெரில. ஓகே, இனிமேல் ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸில் சந்திக்கலாம். நம்ம ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸில் சந்திக்கலாம்னு சொன்ன அடுத்த மூணாவது பால் போயிருக்குங்க. பவுண்ட்ரிக்கு சிக்ஸருக்கு போயிருக்குங்க. சிக்ஸே ரொம்ப இதுவாக வரலன்னு சொன்னால் வந்துருச்சு. ஓகேவா? ஓகே, சூப்பருங்க, கரண்டி ஷாட், கரண்டியாக போய் ஃபோர் பவுண்ட்ரிக்கு போய்விட்டது. கரண்டி ஷாட், கரண்டி கரண்டியை கொண்டு கரண்டியை எடுத்து விட்டோம். ஓகேங்க, அகேன் டைலாக், ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸ்லாம் சந்திக்கலாம். நம்ம எப்போவுமே நடக்கிறது ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸில் சந்திக்கலாம்னு சொன்னால் ஃபோர் போயிடுச்சு. ஓகேங்க, ஃபோர்த் ஓகே ஃபோர்த் ஓவரோட first ball C second ball ஃபோருக்கு போயிருக்கு. சூப்பர் சூப்பர், செம்ம மேட்ச் இங்கே. Let's go. ஓகேங்க, நிறுத்த வச்சிட்டாரு. தெரியும் எப்படி தான் பண்ணுவாங்கன்றது. கையில் போய் விழும். Fifty run partnership from Virat and Rohit. Roko. Okay, ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல பண்ணிட்டேன். இது ரக்க இது தெரியாமல் ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸ் வந்து எவ்வளோ தப்பாக பண்ணிட்டேன். ஓகே, ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸில் சந்திக்கலாம். ஓகே, ஒரு லாஃப்ட் ஷாட் ஆடணும். அது இங்கே பவுண்ட்ரிக்கு போயிருக்கு. ஓ சாரி, ரீப்ளேவை பாருங்கள் எப்படி ஆடணுன்றதை. Come on replay replay. Sorry guys, phone வந்து ஸ்டக் ஆயிடுச்சு. என்னன்னு போய் பார்த்தா ரக்கா சொல்ல வார்த்தைகள் இல்லை. சை bro, Rohit Sharma depart for seventeen. இந்த டோர்னமெண்ட்டில் அவர் தான் highest run getter. Now Rishabh Pant comes to the strike. ரீப்ளேவை போடலான்னு பார்த்தோம், பட்டு ஸ்டக் ஆயிடுச்சு, ஃபோன் ரிவேஸ் வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் மொமெண்டம் இதாகிடுச்சு எனக்கு. ஐயோ கடவுளே, எனக்கு இன்னும் கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. ஓகேங்க, நம்ம த்ரீ ரன்ஸ் ஓடிடலாம். Three runs, come on come on come on Virat Kohli, Rishabh. Okay, dive ஆயிடுச்சு. ஓகே, நம்ம பவர் பிளேயோட ஆட்டோ ப்ளே பண்ணிவிடுவோம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது எப்போவுமே பண்ணுறது அதுதான், கரெக்டா? ஓ my God, பாடி இப்போ தான் நிம்மதி இருக்கு. நிம்மதியாக இருக்கும்படியே ஒரு பவுண்ட்ரி சென்றது.
நம்ம வந்து ஒரு எயிட் ஓவர்ஸ் விளையாண்டுறலாம். ஃபோர்ஸ் அண்ட் சிக்ஸஸ் சந்திக்கலாம். அப்பா, எப்படியோ நாற்பத்தஞ்சை கண்டுபிடிச்சிட்டோம்ப்பா. இது டிராவிஸ் ஹெட்பா, டிராவிஸ் ஹெட் அது. ஓகேவா? இல்லை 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 இல்லை, அது டிராவிஸ் ஹெட் இல்லை, Tim David. Sorry, Tim David அது, டிம் டேவிட். போடு தகிட. இந்த பந்து எங்கேயோ சென்றது, பவுண்ட்ரிக்கு வெளியே, பவுண்ட்ரி லைனுக்கு வெளியே. செம்ம இதுங்க அப்பா. ஐயோ, இங்கே பாரியா, பந்த அரைஞ்சாயா, நூற்றி முப்பது மீட்டரையா கிரவுண்டை விட்டு வெளியே. இது மட்டும் சின்னசாமி ஸ்டேடியமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அந்த பந்து ஸ்டேடியம் விட்டு வெளியே போயிருக்கும். அந்த அளவுக்கான லாஃப்டட் ஷாட் இது. அதுவும் அந்த சைடில் அடிச்சிருக்கேன்னா எவ்வளோ பெரிய விஷயம் தானே. ஏன்னா அந்த சைடு தான் இந்த கிரவுண்டில் இருக்கிறதுல பெரிய விஷயம். அப்பாடி, எனக்கு ஒரு நிமிஷம் தான் படப்படன்னு ஆயிடுச்சு. ஒரு ஃபோர், தொடர்ந்து பவுண்ட்ரிகள், தொடர்ந்து இரண்டு பவுண்ட்ரிகள் சென்றன நம்ம இதுக்கு. இப்போ சமயரா எழுபத்தி ஏழு பை ஒன்று. திருப்பியும் ஒரு லாஃப்லெட் ஷாட்டுக்கான ட்ரை பண்ணலான்ற எனக்கு ஒரு விருப்பம். அந்த விருப்பத்தை எனக்கு இந்த கேம் நிறைவேற்றி விட்டது. தொடர்ந்து மூன்று பவுண்ட்ரிகள், பட் அது ஒரே ரன்ஸ் கிடையாது. அடுத்ததும் ஃபோர் போச்சுன்னா தான் ஹேட்ரிக் ஆஃப் ஃபோர்ஸ். ஓகேங்க, கமான், அக்ரஸிவ் ஆறாரு ரிஷப் பந்த். எப்பா, aggressive intent from the Rishabh Pant. Come on, perfect release. பிடிக்காத Tim David. Okay, fours and six சந்திக்கலாம். எப்போ நடக்கும் போல் பவுண்ட்ரி. சூப்பர். ஓகேங்க, இங்க ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு. அந்த பவுண்ட்ரி எப்படி வந்ததுன்னு, ஏன் இவ்வளோ பவுண்ட்ரி அடிச்சேன், ஏன் இவ்வளோ celebration? Oh, I didn't notice that. Twenty பால்ஸில் விராட் கோலி அவரோட ஃபிஃப்டியை அடிச்சிருக்காரு.
ஓகேங்க, அந்த ஃபோரை பார்க்கலாம். நான் என்னடா இவ்வளோ ஃபோர் அடிச்சிருக்கோமே, இப்போ மட்டும் சியர் பண்ணுறாங்கன்றத பார்த்தேன். சும்மா அந்த பவுண்ட்ரி சி அந்த பந்து பவுண்ட்ரி. இந்த ஃபீல்ட் செட்டப் தான் எனக்கு மிக மிகவும் பிடித்த ஃபீல்ட் செட்டப். இங்கே ஈஸியாக அடிக்கலாம். நான் அடுத்த தடவை அடிச்சிட்டேன், ஆனாலும் அந்த ஃபீல்ட் செட்டப்பை மாற்ற மாட்டேன்றாங்க. இதுவும் ஒரு பவுண்ட்ரிக்கு நம்மளுக்கு நல்லது ஃபீல்ட் செட்டப் மாற்றாமல் இருக்கிறது இல்லை. Okay, this is India versus Australia, கடைசி சூப்பர் எயிட் மேட்ச். நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்னா இன்னொன்னு ஒருத்தரும் மிகப்பெரிய காரணமாகும். அது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆட்டோ ப்ளே. அவரும் ஒரு காரணம் தான் நம்ம ஜெயிச்சதுக்கு, நம்ம ஜெயிக்கிறதுக்கு. ஏன்னா நம்மளுக்கு பவுலிங் போட்டு தந்தார், சில நேரங்களிலும் பேட்டிங்கும் ஆடினார். அவர் வந்து என் என்ன சொல்ல போகிறாய், அந்த மாதிரி தான். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், செமையான இது. ம் ஓகேவா? எயித் ஓவரில் ஒரு பவுண்ட்ரியுமே வரல, அதனால உங்களுக்கு காட்டல. ஆட்டோ ப்ளே பண்ணிட்டு வந்தே பேசலான்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஓகேங்க, இரநூத்தி நாற்பது ஆட்டோ ப்ளே பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இரநூத்தி நாற்பது கன்ஃபார்ம் இவங்களால அடிக்க முடியாது. ஏன்னா இவங்க இரநூத்தி நூற்றி இருபது நூற்றி நாற்பதுக்கு மேலே அடிக்க மாட்டாங்க. நம்ம ஜஸ்டிக் பும்ரா வச்சு பவுலிங் போட்டுட்டு முடிச்சிடலாம் மேட்சை. அப்புறம் செமி ஃபைனல்ஸ்க்கு போகலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பால் லெக் கட்டர் கட்டாக போகுது ஒரு லெக்கு, அதுக்காக ரெட் கட்டர் போடுறோம். ஓகேவா? ஓகே, இறங்கி வந்து அடிச்சிருக்காங்க. நம்மள மாதிரி ஃபஸ்ட்டு பந்து பவுண்ட்ரி, நம்மள மாதிரி ஃபஸ்ட்டு பந்து பவுண்ட்ரிக்கு போயிடுச்சு. ஓகே, செகண்ட் பால் அப்படியே ஸ்விங்கே போட்டுடலாம். ஸ்விங் அப்படியே ரிவேஸ் ஐ ஸ்விங், கேட்ச் it catch it, ஓடி போடு, தகிட தகிட. கரெக்டான ஃபீல்டிங் அங்கே ஜஸ்டிக் பும்ரா. நம்மளோட தேர்ட் ஆர் ஃபோர்த் விக்கெட் நினைக்கிறேன் நம்ம எடுத்து. இது ஃபோர்த் ஆர் தேர்ட் விக்கெட்டாக இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. செம்ம கேட்ச். ஐயோ எப்பா, போட்டி இரு இந்த கேமரா சைடனா. ஐயோ, சுருண்டு விழுந்து பிடித்தார் ரவீந்திர ஜடேஜா. மிச்சல் மார்ச் வருகிறார். ஓகே, இன்னும் டூ பால்ஸ் தான். ஒரு ஸ்லோயர் ஒன்று சொல்லிட்டு ஒரு ஃபாஸ்டர் ஒன்று போட்டுடலாம். ஃபாஸ்ட். ஓ, பிடிங்க பிடிங்க. ஐயோ, எனக்கு இது மட்டும்தான் பிடிக்காது. இது வந்து பேட்டிங் டீமுக்கு அட்வான்டேஜ் ஆகிடும். டைவ் அடிச்சு பிடிச்சி நான் இறந்துருக்கிறதுக்கே டைம் தான். அவங்க எழுந்திருக்கிறதுக்கே செம்ம டைம் ஆகும். ஓகே, போடுங்க பும்ரா. Catch out. Low கேட்சுங்க இது, செம்ம லோ கேட்சுங்க இது. சூப்பருங்க. ஒரே ஓவரில் ரெண்டு விக்கெட் ஃபார் ஜஸ்பிரித் பும்ரா. என்ன மாய மந்திரம் என்று தெரியவில்லை. David Warner duck out. இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றது எனக்கே புரியவில்லை. ஐயோ, ரீப்ளேவை தள்ளி விட்டையா லூசு மாதிரி ரீப்ளேவை தள்ளி விட்ட. ஐயோ சி, ரீப்ளேவை தள்ளி விட்டுட்டேன் நான். இதுக்கு மேலே லாஃப்டர் ஷாட் ஆட மாட்டேன். ஓகே, ஒரு ஃபோர்.
இது எதுக்கு ஓடுதா இது செல்லு எதுக்கு வர ஏதாவது வந்து ஆடு சார். டிவி எதுக்கு ஓடுதா இது?
ஐயோ, இதோ இரு இரு. ஓகே, லாஸ்ட் பால் நம்ம போட போகிறோம். இருக்கிறதுலேயே இந்த பால் தான் ஸ்லோயர் பால். லாஃப்டர் ஷாட் அடங்கிய கேட்ச் ஆகும். பரவாயில்ல, நீட்டாக ஆடிட்டாங்க. எம்மா, நம்ம ரெண்டு விக்கெட் எடுத்திருக்கோம் இந்த மேட்ச்சில். ஓகே, கடவுளே. ஓகேங்க, நம்ம ஆட்டோ ப்ளே பண்ண போகிறோம். முகமது சிராஜுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து ஆட்டோ ப்ளே பண்ணிடலாம். ஜெயிக்க தான் போகிறோம். ஆல் அவுட் ஆகாமல் இருந்தால் சரி. ஆல் அவுட் ஆகலை, பட் ஓவர்ஸ் முடிஞ்சதுனால நூற்றி எட்டு ரனில் நம்ம ஜெயிச்சிட்டோம். Virat Kohli man of the match. இங்கே ஃபிக்சர்ஸை போய் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டாண்டிங்ஸை பார்த்தாலாம். சூப்பர் எயிட்டில் மூணு மேட்ச்சில் மூணுமே தோல்வி அடைந்த Australia knock out, West Indies knock out. யாரோட ஜெயிச்சிருப்பாங்க? சவுத் ஆஃப்ரிக்காவோட ஜெயிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு தோல்வி இருக்குது. நம்ம யாரோடையும் தோக்கலை. இங்கே பாகிஸ்தான் நியூசிலாந்து, இங்கே இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா. ஃபிக்சர்ஸை போய் இப்போ பார்க்கலாம். இந்தியாவுக்கும் நியூசிலாண்டுக்கும் உண்மையில் எதில் நடந்துச்சு? திங்க் இந்தியா இங்கிலாண்டுன்னு நினைக்கிறேன். இங்கிலாந்து நாக் அவுட்டா? ஐயோ, இங்கிலாந்து நாக் அவுட்டாயா? இது இங்கிலாந்து எத்தனாவது இடம்? ஐயோ பாவியா, இது ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த டீம் என்னடா ஸ்ட்ராங்காக இருக்குது. பாகிஸ்தானெல்லாம் உள்ள வர வச்சிட்டிங்கடா, அட பாவிகளா. பாகிஸ்தானெல்லாம் உள்ள வர வச்சிட்டிங்க. ஓகேங்க, India New Zealand first semifinal, second semifinal South Africa Pakistan. இது ரெண்டு, இதில் யார் இந்த ரெண்டு செமிஃபைனல் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க இறுதி போட்டி. அந்த இறுதி போட்டியில் ஜெயிக்கிறவங்க இந்த ஐ ரீலைவிங் சீரிஸோட I C C men's T twenty world கப்போட champions என்று அழைக்கப்படுவார்கள். ஓகேவா? ஓகேங்க ஓகேங்க இந்த வீடியோ இதோட சூ முடிஞ்சிருச்சு. அதோட சூப்பர் எயித்தும் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நாக் அவுட் மேட்ச்சில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Murali, signing off. Thank you, bye.